அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சந்திர பகவான் தான் மனதிற்கு அதிபதியாக இருக்கின்றார். மனம் சார்ந்த எல்லா குழப்பங்களுக்கும் தீர்வு காண சந்திர பகவானை வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அவரை எப்படி வழிபடலாம், நம் குழப்பங்கள் தீர மன அமைதி பெற என்ன செய்ய வேண்டும் என்கிற தெளிவை பெற வாங்க இந்த வீடியோல இந்த பதிவை பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒருவருக்கு இருக்கும் பிரச்சனை இன்னொருவருக்கு இருப்பது இல்லை. அவரவரின் பிரச்சனை அவரவர்களுக்கு மிகவும் பெரிதாகத்தான் இருக்கும். அதை மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது, உன் பிரச்சனை என்ன அவ்வளவு பெரிதா, என்னுடைய பிரச்சனையெல்லாம் கேட்டால் நீ அவ்வளவுதான் கண்ணீர் விடுவாய் என்றெல்லாம் வசனம் பேசுவாங்க. தத்தம் பிரச்சனைக்கான முடிவுகள் மற்றவர்களிடம் இல்லை என்பதை முதலில் உணருங்க. எல்லோரிடமும் சதா புலம்பிக் கொண்டிருப்பதன் மூலம் எந்த தீர்வும் கண்டுபிடித்து விட முடியாது. உங்களுடைய துக்கங்களில் இன்பம் காண்பவர்கள் உங்களுக்கு தெரியாமல் உங்களை சுற்றி இருக்கத்தான் செய்வாங்க. எனவே புலம்புவதை விட்டுவிட்டு மனதிற்கு காரக அதிபதியாக இருக்கும் சந்திரனை வழிபடுங்க. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல சந்திர பகவானை தரிசனம் செய்வதும், நவகிரக கோயில்களுக்கு சென்று சந்திரனுக்கு உரிய வெண்ணிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் சந்திர தரிசனம் செய்யக்கூடிய நாட்கள்ல, அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறையில் சந்திர பகவானை வழிபட்டு வந்தால் மனதில் இருக்கும் பாரங்கள் குறையும். ஒவ்வொரு வாரமும் வரும் திங்கட்கிழமை அன்று நவகிரக சந்நிதியில் இருக்கும் சந்திர பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர இந்த பரிகாரத்தை செய்யலாம். வழக்குகள், வம்புகள் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டு தவிப்பவங்க, தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்தவங்க, தோல்வியை கண்டு துவண்டு போயிருப்பவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லோருமே ஒரு கட்டத்தில் பிரியத்தான் செய்வாங்க. அதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்காம உங்களுக்காக வாழ்பவர்களையும் எண்ணி பாருங்க. மனதில் இருக்கும் உளைச்சல்கள், இறுக்கங்களை நீக்க திங்கட்கிழமை தோறும் சந்திர தரிசனம் செய்யுங்க. நிலவொளியில் தியானம் செய்யுங்க. வலது நாசியில் நான்கு வினாடிகளுக்கு காற்றை உள்ளே இழுத்து இடது நாசியில் எட்டு வினாடிகளுக்கு காற்றை வெளியே மெதுவாக விடுங்க. இது போல பத்து நிமிடங்கள் செய்யுங்க. மனம் அமைதி அடையும். பௌர்ணமி நாட்கள்ல மொட்டை மாடியில் சென்று நிலாச்சோறு சாப்பிடுங்க. சந்திரனுடைய முழு ஆதிக்கம் பெற்ற பௌர்ணமி தினத்தில் நிலாச்சோறு சாப்பிட்டால் மனதில் இருக்கும் குழப்பங்கள், அழுத்தங்கள் நீங்கும். மேலும் முக அழகு பொலிவாகிவிடும் என்கிறது ஜோதிடம். சந்திர பகவானை வழிபடும் பொழுது வெண்ணிற மலர்களை சாற்றி வழிபடுவது, வெண்மை நிறத்திலான நெய்வேத்தியங்கள் படைத்து தானம் செய்வது, சந்திர பகவான் மந்திரங்களை உச்சரிப்பது போன்றதை செய்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்.
திங்கட்கிழமைகளை வெள்ளை நிற உடை உடுத்தி கொண்டு சந்திரனை வழிபட்டால் இன்னும் நிறைய நன்மைகள் நடக்கும். சந்திரன் ஜாதகத்தில் நீசம் அடைந்தவர்களுக்கு மனதில் நிம்மதி என்பது இருக்காது. ஒரு பிரச்சனை போனால் அடுத்த பிரச்சனை தயாராக நிற்கும். வாழ்க்கையில் விரக்தி, சோகம், வெறுப்பு ஆகியவை உண்டாகும். அதிலிருந்து விடுபட சந்திர பகவான் வழிபாடு ஒன்றே போதும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.